ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, மயங்கொலிச் சொல்லகராதி அப்படின்ற புக்கில் மீனிங் பார்க்கலாம். குரூப் 4ல் வந்து நிறையா கஷ்டமாக கேட்டிருந்தாங்க, அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்து நமக்கு குரூப் 2 இருக்குது, அதுக்கான இலக்கை நோக்கி பயணிக்கலாம். இது வந்து மயங்கொலி சொல்லகராதி வந்து முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ண பார்க்கலாம். அக்கறை, எதிர்கரை, நீர்நிலையின் மறுகரை, அளக்க என்னமோ கொடுத்துருக்காங்க, அளக்கரக்கரை காண்பான் அப்படின்னு என்னமோ கொடுத்துருக்குறாங்க, அதை விட்டுருங்க. எதிர்கரை, நீர்நிலையின் மறுகரை. அக்கறைனா இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, எதிர்கரை அந்த சைடு இருக்கிற கரை, அது வந்து அக்கறை. இது வந்து கடற்கரைக்கு வந்து கடைசியில் இந்த கரை தானே போடுவோம், இதை வச்சு அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கரை வந்தால் கடற்கரை, எதிர்கரை, மறுகரை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்கறை, இந்த அக்கறை வந்து ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை. அக்கறை லைஃப்பை பற்றி ஒரு அக்கறை இருக்கணும், அதுதான் ஈடுபாடு. லைஃப்பை பற்றி ஒரு ஈடுபாடு இருக்கணும். கருத்து, கருத்து சமூகத்து மேலே ஒரு அக்கறை இருந்தால் தான் கருத்து சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்கறைனா கருத்து. கவனம், கவனம் ஏதாச்சும் யாராச்சும் மேலே அக்கறைப்படணுன்னா கவனமாக இருந்துக்குங்க அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அது வந்து அது ஒரு அக்கறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பற்று, யாராச்சும் மேலே பற்று இருந்தால் தான் அவங்க மேலே அக்கறை வைப்போம். ஊக்கம், அக்கறை இருந்தால் தான் ஊக்கம் அளிப்போம் ஒருத்தவங்களுக்கு. அப்புறம் தேவை, ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம அவங்க மேலே அக்கறைப்படணும், அவங்களுக்கு அக்கறைங்கிற ஒரு தேவையாக இருக்கும், அதனால் அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கவலை, ஒருத்தவங்க கவலையில் இருக்கும்போது அவங்க மேலே அக்கறை படலாம். அடுத்து அகனம், கனியாதது இலகு. அகனம்னா கனியாதது இலகு அப்படின்னு அர்த்தம். இந்த கணம் அகனம், இது வந்து கணம் இல்லாதது பெருமையின்மை. கணம் இல்லாதது பெருமையின்மை. அகனம் கனியாதது இலகு. இது எப்படி சொல்கிறது? அகனம்னா ரொம்ப பழுக்காத பழம் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அகனம் கனியாதது இலகு. இந்த அகனம், இந்த கணம் வந்து ரெண்டாவது இருக்கிற அகனம் வந்து கணம் இல்லாதது. கணம் அப்படின்னா வெயிட்டா, அகனம் அப்படின்னா வெயிட் இல்லாதது. இப்படி சுத்தம் அப்படின்னா சுத்தமாக இருக்கிறத சொல்லுவோம், அசுத்தம் அப்படின்னா சுத்தம் இல்லாததை சொல்லுவோமா. அதனால் கணம்னா வெயிட்டு, அகனம் அப்படின்னா வெயிட் இல்லாதது, கணம் இல்லாதது, பெருமையின்மை, பெருமை இன்மை.
அகன். அகன்னா அருகு, அண்மை. அகன் அருகு, அண்மை. மூணு சுழியின் இது வந்தால் அருகு, அண்மை. அகன் ரெண்டு சுழியின். அகன்ற எனும் பெயரெச்சம், காதல், கணவன், உள், வினை முதலில் வரும் விகுதி. இதெல்லாம் அகன். அகன்ற எனும் பெயரெச்சம், காதல், கணவன், உள். அகத்தை தானே உள்ளுன்னு சொல்லுவோம், உள் இருக்கிறது. அகம், அகநானூறு, இதெல்லாம் உள்ள அகப்பொருளை பற்றி பேசுது. அகம்னா உள்ளேன்னு அர்த்தம், உள். கணவன், கணவன் மனைவி அகத்தில் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. காதல்னா வீட்டுக்குள்ளே காதல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அமைச்சுக்குங்க. வினை முதலில் வரும் விகுதி. அடுத்து அங்கணம். அங்கணம்னா இரண்டு தூண்களுக்கு நடுவில் உள்ள இடம். ரெண்டு தூண்களுக்கு நடுவில் இருக்கிற இடத்த பார்த்து அங்கணம். ஒரு திண்டுக்கல்லையெல்லாம் அங்கணங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அங்கணம் ரெண்டு தூணுக்கு நடுவில் போய் நில்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் உள்ளறை. உள்ளறை, உள்ளறைனா அங்கணம். அப்புறம் கடுமரம். கடுமரம் அங்கனக்கு போன அவ்வளோதான், கடுமரத்தில் ஏற்றி கடுமரத்தில் கட்டி வச்சு அடித்து உரிச்சிருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சாய்க்கடை. சாய்க்கடை. சலதாரை. சலதாரைனா இந்த சாக்கடை. சாக்கடை. அங்கனம்னா சாக்கடை. அங்கனம் போயிடாத, சாக்கடை இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சேறு. சேருனாலும் சாக்கடை மாதிரி தான் இருக்கும். சாக்கடையில் சேறு நிறையா இருக்கும். அப்புறம் பத்து, பரப்பு, பொறிகாரம், முற்றம், வெண்காரம், மதகு. நிறையா இருக்குது. அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பார்க்கையில கூட ஞாபகம் பண்ணலாம். அடுத்து அங்கணம். இது ரெண்டு சுழினா. ரெண்டு சுழினா வர்ற அங்கணம் வந்து கடுக்காய் மரம், அப்படி, அங்கன். கடுக்காய் மரம், அப்படி, அங்கன். அடுத்து அங்கனி, மூணு சுழினி, சிவை, மலைமகள். அப்புறம் கற்றாழை. அங்கனி, அங்கனி கற்றாழை இருக்குது. அங்கனி கற்றாழை, சிவை, மலைமகள். அதே இந்த அங்கனினா இதுக்கும் கற்றாழை வருது. அப்புறம் படரும் முட்செடி. ரெண்டு சுழினி. ரெண்டு சுழினி வர்ற அங்கனி வந்து கற்றாழை, படரும் முட்செடி. மூணு சுழினி வர்ற அங்கனி வந்து சிவை, கற்றாழை. அச்சணம். அச்சணம்னா அக்கணம், அந்த நேரம். அச்சணம் இந்த ரெண்டு சுழினா இது வந்தால் நெய்வார் கருவி வகைகளுள் ஒன்று, வெள்ளுள்ளி, வெள்ளை பூண்டு, இதெல்லாம் வந்து அச்சணம். மூணு சுழினா வந்தால் அக்கணம், அந்த நேரம், இதெல்லாம் வரும். அடுத்து அடிமனை. அடிப்படை, அடிமனை தட்டு, படகின் உட்பலகை, வண்டியினுள் பொருந்திய பலகை. அடிப்படை, அடிமனை தட்டு, படகின் உட்பலகை, வண்டியினுள் பொருந்திய பலகை.
இது வருது. அதே அடிமனை ரெண்டு சுழி நா வந்தால் சுற்றுச்சுவர், கட்டடத்தின் முதன்மை சுவர், வீட்டு மனை இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, சுற்றுச்சுவர். வீட்டில் மனைனா வீடு, வீட்டில் தான் நான் சுற்றுச்சுவர் கட்டுவோம், கட்டடத்தின் முதன்மை சுவர், இதெல்லாமே வீட்டை சுற்றி தான் இருக்குமா. அடிமனை, மனையை வச்சு ஞாபகம் வச்சுங்க. இதே மூணு சுழி நை வந்துச்சுன்னா அடிப்படை, அடிமனை தட்டு, படகின் உட்பலகை, வண்டியினுள் பொருந்திய பலகை. ஓகேவா? இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ண பார்ப்போம். இதில் போதும்னு நினைக்கிறேன். மீதி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.